మావల్ மெரினா ஆர் ரெமோ ரெமோ தான் ரொம்ப பிடிக்கும் இன்னும் நல்ல நல்ல படங்கள்லாம் நீங்கள் பண்ணுங்க சிவகார்த்திக் என்னோட பர்த்டே இன்னைக்கு ஸோ அவருடைய படங்கள் சில படங்கள் சொல்கிறேன் அதில் உங்களுடைய ஃபேவரட் எது அப்படின்றத நீங்கள் சொல்லலாம் மெரினா ஆர் ரெமோ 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 ஆர் மனங்கொத்தி பறவை மனங்கொத்தி பறவை மனங்கொத்தி பறவை ஆர் மாவீரன் மனங்கொத்தி பறவை மனங்கொத்தி பறவை ஆர் எதிர்நீச்சல் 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 ஆர் டான் எதிர்நீச்சல் ஆர் டான் டான் எதிர்நீச்சல் எதிர் நீச்சல் ஆர் ரஜினி முருகன் எதிர் நீச்சல் எதிர் நீச்சல் ஆர் வேலைக்காரன் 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 ஆர் டாக்டர் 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 ஆர் அமரன் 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 ஆர் வர்த்த பிரதா அமரன் என்ன காரணம் அமரன் அமரன் வந்து இட்ஸ் உண்மையாக நடந்த ஒரு இதை அப்படியே வந்து காமிச்சிருந்தாங்க ஸோ மூவியில் பார்க்கும்போது உண்மையாக நல்லா இருந்துச்சு ஃபேமிலியாக போய் பார்த்தது சூப்பராக இருந்துச்சு அந்த எல்லாமே இப்போ அவருடைய நடிப்பை அடுத்து ஒரு மூன்று படங்கள் ரிலீஸ் ரெடி ஆகிட்டு இருக்குது பராசக்தி அப்புறம் மதராசின்னு ஒரு படம் இதில் இந்த படத்துக்கு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க மதராசி ஆகிட்டு மெரினா ஆர் ரெமோ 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 ஆர் மனங்கொத்தி பறவை மனங்கொத்தி பறவை மனங்கொத்தி பறவை ஆர் மாவீரன் மனங்கொத்தி பறவை மனங்கொத்தி பறவை ஆர் எதிர்நீச்சல் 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 ஆர் டான் எதிர்நீச்சல் எதிர்நீச்சல் ஆர் ரஜினி முருகன் எதிர்நீச்சல் எதிர்நீச்சல் ஆர் வேலைக்காரன் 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 ஆர் டாக்டர் வேலைக்காரன் அமரன் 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 முடிச்சிருக்கீங்க என்ன காரணம் அதில் ஃபர்ஸ்ட்டு நான் ஒரு ஸ்க்ரீனில் பார்த்து நானே கொண்டாடின படம் அது நான் மட்டும் இல்லாமல் ஃபேமிலியோடு எல்லாருமே அப்போது வந்து டிவிடி தான் அந்த படம் வரும்போது நான் எங்கள் வீட்டில் வந்து டிவி மட்டும் தான் இருந்தது டிவிடி வந்து பிளேயர் வந்து ஃப்ரெண்டு வீட்டில் இருந்தது எனக்கு இப்போ கூட அந்த மெமரிஸ் ஞாபகம் இருக்குது நானும் பிரதரும் வந்து அவங்க வந்து ஃப்ரெண்டு வந்து டிவிடி வச்சிருக்கிறவங்க வந்து ஊருக்கு போயிட்டாங்க ஸோ ஊருக்கு போனதுனால நாங்கள் என்ன பண்ணோம் அந்த டிவிடி மட்டும் கொடுங்க நாங்கள் எங்ககிட்ட கேஷட் இருக்குது நாங்கள் ஃபேமிலியாக பார்த்துக்குறோம் அப்படின்றதுனால டிவிடி மட்டும் வாங்கி நைட்டு பார்த்தோம் நாங்கள் ஃபேமிலியாக நைட் ஷோ பார்த்தோன்னா அந்த படம் தான் நைன்டி சிட்ஸுங்க நான் மெரினா ஆர் ரெமோ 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 ஆர் மணங்கிபுரம் ரெமோ ரெமோ ஆர் ஆர் ரெமோ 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 டான் ஆர் ரஜினி முருகன் ரஜினி முருகன் ரஜினி முருகன் ஆர் ரஜினி முருகன் முருகன் ஆர் ஆர் டாக்டர் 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 அமரன் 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 ஆஃப் ஆர் ஸ்டாப் தான் பயங்கரமா பண்ணிருந்தாரு ரொம்ப கனெக்டடாக இருந்துச்சு லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் ஸோ அமரன் ஃபஸ்ட் கிளாஸ் இப்போ அவருடைய நடிப்பில் ரெண்டு மூணு படங்கள் வரப்போது மதராசி பராசக்தி எந்த படத்துக்கு ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க பராசக்தி ஆமாம் மெரினா ஆர் ரெமோ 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 ஆர் மனங்கொத்தி பறவை மனங்கொத்தி பறவை மனங்கொத்தி பறவை ஆர் மாவீரன் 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 ஆர் எதிர்நீச்சல் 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 ஆர் டான் டான் எதிர்நீச்சல் ஆர் டான் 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 ஆர் ரஜினி முருகன் ரஜினி முருகன் ரஜினி முருகன் ஆர் வேலைக்காரன் புரியல ரஜினி முருகன் ஆர் வேலைக்காரன் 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 ஆர் டாக்டர் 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 ஆர் அமரன் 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 ஆர் வருத்தப்படாத வழி படுத்தேன் வருத்தப்படாத வழி ஆ மெரினா ஆர் ரெமோ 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 ஆர் மனங்கோத்தி பிரதம் ரெமோ ஆர் மாவீரன் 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 ஆர் எதிர்நீச்சல் எதிர்நீச்சல் ஆர் டான் டான் ஆர் ரஜினி முருகன்

மெரினா ஆர் ரெமோ ரெமோ ப்ரோ ரெமோ ஆர் மனங்கொத்தி பறவை மனங்கொத்தி பறவை மனங்கொத்தி பறவை ஆர் மாவீரன் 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 ஆர் எதிர்நீச்சல் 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 ஆர் டான் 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 ஆர் ரஜினி முருகன் டான் டான் ஆர் வேலைக்கார் டான் டான் ஆர் டாக்டர் டான் டாக்டர் டான் ஆர் அமரன் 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 ஆர் வர்த்தப்பிரதா அமரன் ஓகே நடுவில் டான் ரிப்பீட் இருந்துச்சு என்ன காரணம் டான் படத்தில் அவன் நல்லா பண்ணியிருப்பான் ஃபுல்லாக சிவகார்த்திகேயன் கார்த்திகன் பண்ணிக்கிறது நல்லாயிருக்கும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபுல்லாகவே வந்து காலேஜ் லைஃப்பில் இருந்து ஒருத்தர் அவனுக்கு அதில் கரியரே இருக்காது அவனுக்கு ஆனால் கரியர் மோட்டிவாக வந்துட்டு அவனுக்கு இதுதான் தேவை அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேஷனாக வந்துட்டு இது பண்ணியிருப்பான் லாஸ்ட்டாக வந்துட்டு அவன் டேரக்ஷன் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்ஷனுக்கு கரெக்டாக எடுத்துருப்பா அதனால் வந்து நல்லா அவங்க மூவி நல்லா இப்போ அவருடைய நடிப்பில் ரெண்டு மூணு படங்கள் லீக்ஸ் ரெடி ஆகிட்டு இருக்கு மதராசி பராசக்திங்கன்னு அதில் எந்த படத்துக்கு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க மதராசி படம் இப்போதைக்கு இந்த ஐடியாவும் இல்லை ப்ரோ ஏன்னா இதுக்கு பா படம் வந்தாலும் ட்ரைலர் வந்ததுக்கு அப்புறமா பார்த்தா தான் ப்ரோ ஐடியா வரும் ஏன்னா ஃபுல்லாக வந்துட்டு ஏன்னா வந்துட்டு எந்த மோட்டிவேஷனில் இப்போ எடுக்கிறாங்கன்னு தெரியல அதுக்கு பார்த்ததுக்கு மாதிரி தெரியும் மெரினா ஆர் ரெமோ ரெமோ தான் ரொம்ப பிடிக்கும் ரெமோ ஆர் மனங்கொத்தி பறவை மனங்கொத்தி பறவை மனங்கொத்தி பறவை ஆர் மாவீரன் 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 ஆர் எதிர்நீச்சல் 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 ஆர் டான் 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 ஆர் ரஜினி முருகன் ரஜினி முருகன் ரஜினி முருகன் ஆர் வேலைக்காரன் வேலைக்காரன்

டான் டான் ஆர் ரஜினி முருகன் டான் டான் ஆர் வேலைக்காரன் டான் டான் ஓகே ஆர் டாக்டர் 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 ஆர் அமரன் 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 ஆர் வரத்தப்படாத வாலிபர் அமரன் நடுவில் டான் ரிப்பீட் ஆகிட்டே இருந்துச்சு என்ன காரணமாக காலேஜ் சீன்ஸ்லாம் இருக்கும் சரி லேட் ஆகுது இல்லை ஸோ அதனால் நல்லா சீன்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு அதில் நீங்கள் டூ கே கிட்டா ஆமாம் ஆமாம் அதனால் ரொம்ப பிடிச்சிருந்தேன் அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஏன்னா ரொம்ப நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன் அந்த படம் ஸோ அதனால் சொன்னேன் சரி ஹாப்பி இப்போ சிவானா இன்னும் நல்ல நல்ல படங்கள்லாம் நீங்கள் பண்ணுங்கள் ஸோ உங்கள் மூவிஸ்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் ஸோ ஆல் தி பெஸ்ட் ஃபார் எவ்ரி